திருநெல்வேலி மாவட்டம் alangulam ஒன்றியம் keela Veeranam ஊராட்சி Natchiyar puram கிராமத்தில் பலத்த மழை மற்றும் சூறாவளி காற்று வீசியதால் எழுபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து விழுந்தது. மேற்கூரைகளும் சேதம் அடைந்தன. வீட்டில் இருந்து அலறி அடித்து வெளியே ஓடி வந்தனர். உயிர் தப்பிய மக்கள் கண்ணீர் மல்க நடந்த சம்பவத்தை சோகத்துடன் கூறினர். வீடுகள் இடிந்து விழுந்ததால் கூலி வேலை செய்யும் கிராம மக்கள் செய்வதறியாது தவித்து வருகிறார்கள். Natchiyar puram கிராமமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. வீடுகளை இழந்த மக்கள் அருகில் உள்ள பள்ளியில் தங்கியுள்ளனர். அரசு உதவி வேண்டும், தொகுப்பு வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கடையில எத்தனை போய் வாங்க முடியும்? நாங்க போய்
கஞ்சி வைக்க பானையும் இல்லாம எல்லாத்தையும் உள்ள போட்டு அமுக்கிட்டு ஒரு நிமிஷத்துல வந்து அடிச்சுட்டு போயிட்டு
கஞ்சி வைக்க கூட முடியல சார். பிள்ளைய பாவம், நீங்க ஓடு மேல விழுந்து ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிருக்கு. இன்னைக்கு காத்துல இன்னைக்கு விழுந்துட்டோன்னு
இந்த ஓட்டில் விழுந்து ஆஸ்பத்திரி வண்டியில் போட்டு
வீட்டில் போட்டு கூட்டிட்டு.
ஆமா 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 அவங்க கூட தான். ஆமா ஆமா. ஆ, இவ்வளோ தானே. கண்டிப்பாக என்ன முடிஞ்ச அஞ்சு நிமிஷத்தில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் கிளம்பி உங்களுக்கு ஆ.
ஆஸ்பத்திரி அந்த பையனை வேலை இப்போ கூட்டி வந்து எடுத்து ஒரு தென்னந்தட்டி போட்டு அடைச்சிட்டு கஞ்சி வைக்கணும்.
அடுப்பு பானை சட்டி எல்லாம் நொறுங்கி கிடக்கு.
அதான் ஆஸ்பத்திரி கூட்டி போயிருக்காங்களே, எங்களுக்கு இறங்குங்க.
பீரோல் கட்டில் எல்லாம் நெளிஞ்சு போச்சு. ம் ஆடு வேணுமா எங்கே வேணுமா வீடும் தரமுடாவ, வாடகை வீடும் தரமுடாவ.
வாடகை வீட்டுலயும் கிடைக்க மாட்டேங்க. வீடு ஒரு பாவும் தர மாட்டேங்க. உள்ள உள்ளெல்லாம் சமையல் இருக்கு அவங்க தான். உள்ள பாருங்க.
உள்ளுக்குள்ள போக முடியாமல் பாத்திரங்க எங்கே கிடக்குன்னு பாருங்க.
உங்களுக்கு துட்டுலாம் வீட்டை பேன் தந்தாங்க. நாங்கள் துட்டுக்கெல்லாம் அலையல. எங்களுக்கு வீடு வேணும்.
உள்ளேயும் போட்டு நீங்கள் உள்ளே வெறும்ட்டு மச்சி கிடக்க பாத்திரத்தை வந்து அழிப்பேன். வெறும் நீங்கள் உள்ள.
வச்சுட்டு தான் இதில் தான் இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். பிள்ளைகள்லாம் காப்பாற்றினதே பெரிய விஷயம். ரெண்டு பிள்ளைகளையும் தூக்கிட்டு அப்படியே வெளியில் ஓடினேன் சார்.
அந்த மரம்லாம் மூட்டோட சாஞ்சு அப்படியே வீடே அமுங்கிட்டு.
நம்ம கொடுத்தாலும் அது வாங்கி கொடுவா அவங்களுக்கு. அப்படி இருக்கு நமக்கு அண்ணன் தம்பி அக்கா தான்.
அப்புறம் காற்று வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அவளையுமே தட்டி நொறுக்கிட்டுது.
காற்று காற்றால வந்த சேதம்தான்.
சூறாவளி காற்று, புழுதி காற்றும் இதுமா வந்துச்சு. நல்ல ஒரு நாலு அஞ்சு பணம் உயரத்துக்கு சீட்டு, இந்த மாதிரி கொல்லம் ஓடு இதெல்லாம் அப்படியே பறந்து வந்தது. பறந்து வந்து பட பட படன்னு ஒரே சத்தம். சத்தத்தை தவிர எல்லாரும் பிள்ளைங்களும் எல்லாரும் பிடிச்சிக்கிட்டு ஓரமாக ஓ ஓடினாங்க ஓடினாங்க. சோறு கீறு பொங்கி இந்த சோத்துக்குள்ளெல்லாம் இந்த ஓடு இடிஞ்சு உள்ளே விழுந்து, மற்றபடி சிலிண்ட்ரு பற்றச்சும் பற்ற வைக்காமல் இருந்து உள்ள வீட்டிலலாம் நிறைய வீட்டில் அந்த மாதிரி சோறு கீறு குழம்பு எல்லாம் நாசமாக போச்சு.
சிலிண்டர்லாம் உடச்சிடுது.
மற்றபடி குழந்தைங்கள ஓரளவு காப்பாற்றிட்டாங்க. ஒரு பொம்பளை ஆள் வந்து இந்த ஓடு வரதை பார்த்து பயந்து ஓடினாங்க. ஓடினதில் அவங்களுக்கு வந்து ஒரு சீட்டு ஓடு ஓடி போய் இந்த பீமனை பக்கம் வெட்டிடுது.
தோட்டத்துக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். திரு திரு திருன்னு சத்தம் கேட்டுச்சு. நான் வீட்டுக்குள்ளே பார்த்தோம்னா அம்புட்டு பொறு பொறுன்னு விழுந்துட்டேன். மண்டையில் விழுந்ததை பார்த்து ஓடிட்டேன். தோட்டத்துக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க இல்லை, வெளியே போயிட்டாங்க. அவங்க அதுக்கு பிறகு தான் வந்தாங்க. நான் அழுதுகிட்டே இருந்தேன். அதுக்கு பிறகு தான் வந்தாங்க. சார் எனக்கு தெரியாது, அம்புட்டும் நொறுங்கி போச்சு. எனக்கு யாரும் இல்லை ஆதரவு. எனக்கு வீட்டை கட்டி மட்டும் கொடுத்தா போதும். எனக்கு யாரும் கிடையாது. இன்னைக்கு கஞ்சியாச்சும் குடிக்க கூட மினாவில் நிற்க. கஞ்சியாச்சும் நான் குடித்தேன். நாலு நாள் ஆகுது. படுக்கிறது பள்ளிக்கூடம் தான் போய் படுக்கேன். எனக்கு யாரும் கிடையாது. அனாதையாக நிற்க மாதிரி நிற்கும் அன்றைக்கி.
மாதிரி வீட்டில் கரண்டி போட்டாங்க சார்.
புயல் காற்று
கரண்டி போட்டு இந்த இடத்துல உட்கார்ந்து ரெண்டு குழந்தைகள், சின்ன குழந்தைகள், அஞ்சு வயசு குழந்தை, மூணு ரெண்டு மூணு வயசு குழந்தை, அந்த குழந்தைகளை டீ போட்டு வீட்டம்மா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
சின்ன பிள்ளைங்க
நான் அந்த கதவை முக்க பாதி அடைச்சிட்டு இதில் நின்று வெளியில் வேடிக்கை பார்க்க மாதிரி காற்று இப்படி பயங்கரமாக சு சுருண்டு அப்படியே புயல் காற்று மாதிரி ஏதோ சூறாவளி மாதிரி வந்துக்கிட்டு இருந்துச்சு சார்.
வெளியில் போயிருந்தோம் சார். அப்படி ரொம்ப இந்த ஆடு கோழி எல்லா ஆடு எல்லாத்தையும் சுற்றி சுற்றி வந்தோம் சார்.
அதான் என்னன்னு தெரியல. நான் பாருங்க சார் இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளோ நேரத்தில் இதுலேருந்து ஓடு வந்து சார். குழந்தைகளை லேசாக ஒரு சின்ன குழந்தை இதில் பட்டுட்டு அந்த ரெண்டு குழந்தைங்களை இப்படி கூட்டி அள்ளிக்கிட்டு ரெண்டு கையில வச்சுட்டு எங்கே போகிறேன்னு தெரியல சார். இந்த ரூமுக்குள்ளே போகிறேன், இதில் மரம் சாஞ்சி விழுந்துட்டு அடுத்தாலும் அப்படியே ரோட்டில் போகிறேன் சார். ஒரு எல்லாம் ஒயர் கீறு எல்லாம் கீழே அந்து விழுந்துக்கிட்டு இருக்கு.
பூரா கீழே அந்தி விழுந்துருது சார்.
என்ன செய்யுதுன்னே தெரியல சார். அப்படியே ஓடுத எல்லா வீடும் கதவு அடைச்சி கிடக்கு. அந்த பக்கத்தில் ஒரு பலசர கடை வீடு, அந்த வீட்டில் தான் ஆள் இருந்தாங்க. அந்த அந்த வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டோம் சார். ரொம்ப அதை எங்கள் பிள்ளைல கிடைச்சது அந்த தெய்வத்தோட இதுதான் சார்.
இல்லைன்னா அன்னைக்கு எங்கள் உயிர் உயிரே பிழைச்சது மறுபிழப்பு சார். நாங்கள்
ஓடு எல்லா ஓடும் கீழே பக்கத்தில் ஒரு நூறு கிணத்துல தான் சார் உயிர் தப்பிச்சோம்.
ஓடு விழுந்து என் பிள்ளைகளுக்கு நூலு கணத்துல தான் இருக்கு.
ரெண்டு பேரும் இவங்களுக்கு வந்து ஏற்கனவே இந்த ஆஸ்துமா மாதிரி இருக்குது. அதனால ரொம்ப படபடத்து நான் மட்டும் வீட்டில் இல்லைன்னா அன்னைக்கு எப்படியோ மூணு உயிருக்கு பாதிப்பு வந்திருக்கும் சார்.
அடுத்தது ஒரு மாறி வந்துட்டு இல்லைன்னா பாதி படுத்து
கோயிலுக்கு போய்ட்டு பூசை வச்சுட்டு வரேன் அஞ்சரை மணிக்கு இங்கே நடந்துச்சு சார். நாங்கள் வேளாறு அடுப்பு எல்லாம் பத்து நான் ஒரு பத்தாயிரம் ரூபா வியாபாரம் போயிட்டுது. நாங்கள் ஒரு டிவி பிழைச்சதே மறு பிழைப்பு. ஆமாம்.
இந்த வீட்டுக்குள்ள நாங்கள் போயிருந்தோம்னா அப்படியே விழுந்திருப்போம் சார். இங்கே கூடி போகிறதுக்கு ஓடுதோம் சார். அப்படியே மரம் அந்த அதோட சாஞ்சு கீழே விழுந்து சார். எங்கே ஓடுனே தெரியல சார். அப்படி மனசில் ரொம்ப பயத்தோட ரெண்டு பிள்ளைகளை அள்ளிக்கிட்டு ஓடுதோம் சார். ஓடவே முடியல சார். மேலேருந்து ஓடு விழுந்துக்கிட்டே இருக்குது சார். அப்படியே இன்னைக்கு பெ பிழைச்சது மறுபிழப்பு தான் சார்.